பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, மாநில தலைவர் annamalai அவர்கள், மாநில தலைவர் annamalai அவர்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நமது சிதம்பரம் சட்டமன்ற வேட்பாளர் கார்த்தியாயினி.
இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு மிக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்ல ஆசையுடன், பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் சிதம்பரம் பாராளுமன்றத்தில் தாமரை சின்னத்தில் போடுகின்ற போட்டியிடுகின்ற வேட்பாளராக ப. கார்த்திகேயன் வருகை தந்துள்ளேன்.
கை வருதுண்ணா, கை வருதுண்ணா.
ரொம்ப சிறப்பான முறையில் சிதம்பரத்தில் எழுச்சியான முறையில் ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் வருகை தந்திருக்கிற மாவட்ட தலைவர்கள், பாராளுமன்ற அமைப்பாளர்கள் மற்றும் மூத்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்க நீங்க ஏதாவது ஒரு கேள்வி இருந்தா நேரா கேள்வி, நான் அதுக்காக பதில் சொல்றேன் சார்.
மேடம், சிதம்பரத்துல வந்து திருமாவளவன் நிற்கிறார் பானை சின்னத்தில். மிகப்பெரிய ஒரு கட்சியுடைய வேட்பாளர், ஆளுங்கட்சியுடைய சார்பா நிற்கிறார். அவங்கள நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க?
அவரை எப்படி எதிர்கொள்கின்றோம் என்பதை காட்டிலும் நாங்கள் எப்படி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கின்றோம் என்றும் தான் என்னுடைய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றமாக, மிகப்பெரிய எழுச்சியாக பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பெற்றுக் கொண்டு வருகின்றது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்கள் அத்தனை பொதுமக்கள் அனைவரும் அனைத்து தரப்பினரும் பெறப்பெற்றுள்ளார்கள். அதாவது ஆளுகின்ற கட்சியுடன் கூட்டணி வைத்து கூட்டணி வைத்தாரே தவிர அவருக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுத்திருக்காங்களான்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி யார் எதிர்த்து போட்டிட்டாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். அதற்கான தளம் மிக பிரகாசமாக வெற்றி வாய்ப்பு உள்ளது பாரதிய ஜனதா கட்சி.
உங்களுடைய கூட்டணி கட்சியான பாஜக
சிதம்பரத்திற்கு பத்தாண்டுகளாக எம்பியாக இருந்தவர் ஒரு மாற்றத்தையும் கண்ணில் படுகின்ற அளவுக்கு பெரிய மாற்றத்தை எதுவும் கொடுக்கவில்லை. தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்காக தான் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தினரே வந்து எதிர்பார்க்கின்ற அளவுக்கு எதையுமே செய்யாமல் இன்னும் அந்த பஸ் ஸ்டாண்டு அதே நிலைமையில் தான் உள்ளது. எந்த ஒரு மாற்றமோ எதிர்கால நோக்கத்துடன் மக்கள் தொகை ஏற்ப தகுந்தாற்போல் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்க வேண்டும், மாற்றங்கள் அமைப்பு செய்ய வேண்டும். அதே மாதிரி சிதம்பரம் என்றால் தில்லை நடராஜன் கோயிலுக்கான மிகப்பெரிய உலக நாடுகளிலிருந்து அனைவரும் வழிபடுகின்ற சிவத்தலமாக உள்ளது.
பெரிய இடத்துல இருந்து மிகப்பெரிய இடத்துல எல்லாம் ட்ரெயின் மூலமாக வருவாங்க. இன்னை வரைக்கும் பத்தாண்டுகளாக இருந்த பொழுதும் ஒரு பாராளுமன்றத்தில் தான் சார்ந்து கேட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்காக மக்களின் குரலாக ஒருபோதும் குரல் எழுப்பியவர் கிடையாது. இன்னமும் சிதம்பரத்துல ரயில் வந்து நிற்கிறதுக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதை செய்து முடிப்பதற்காக வருகை தந்திருக்கோம்.
மேடம், எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு மேடம்?
அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
மேடம், உங்களுடைய கூட்டணி கட்சி
இது எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, இது மகா வெற்றி, மிகப்பெரிய வெற்றி.
மேடம் உங்களுடைய கூட்டணி உங்களுடைய கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியா வரல.
எங்களது நிச்சயமா மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வித்தியாசத்துல இருக்காது, அது லட்சத்துல தான்.
மேடம், உங்களுடைய கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியை அதுல கலந்துக்காம புறக்கணிச்சிருக்காங்க.
எங்க சார்?
இங்க இங்க வரலையா? மாவட்ட செயலாளர் யாரும் பாட்டாளி மக்கள் கட்சி யாரும் வரலையா?
சார் நான் இன்னைக்குதான் இல்ல இல்ல இப்படி எல்லாம் வந்துட்டு தவறாக சொல்லாதீங்க. இன்னைக்கு நான் இன்னைக்குதான் வருகை கொடுத்திருக்கேன். முதல்ல பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்த பிறகு நான் அவங்க நேரடியாகவே அவங்களுடைய இடத்திற்கு, அவங்களுடைய அலுவலகத்திற்கு, எங்களோட கூட்டணி வைத்திருக்கும் அத்தனை கட்சிகளுக்கும் நேரடியாக நாங்க செல்கின்றோம்.
அண்ணா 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 கீழே கீழே இருக்குண்ணா, கீழே இருக்கு.
அதனால எங்களுக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் தயவு செஞ்சு அந்த மாதிரி வார்த்தைகள் இனி வருங்காலத்தில் பயன்படுத்தக்கூடாது.
இல்ல, உங்களுடைய அறிமுக கூட்டத்துக்கு யாருமே நீங்க கூட்டணி கட்சியை யாருமே
இது அறிமுக கூட்டமே இல்லை,
இது அறிமுக கூட்டமே கிடையாதுங்க
கூப்பிடலையா?
அறிமுக கூட்டம் இல்லை, இது வரவேற்புரை.
சார். இது அறிமுக கூட்டம். நான் வரவேற்ப வந்திருக்கோம், நான் வந்திருக்கேன்.
வரவேற்பு
இனிமே என்னோட பணியை தொடங்குவதற்காக முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் பாராளுமன்றத்துக்கான அமைப்பாளர்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறோம். இது வந்து அறிமுக கூட்டமே கிடையாது. இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் இது கிடையாது.
அது தனியா நடக்கும். அது எல்லா தோழமை கட்சியோடு சேர்ந்து நடக்கும்.
சிதம்பரம் வர்த்தக சங்கத்திலேருந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க, அதை படிச்சு பாத்தீங்களா?
ஏற்கனவே கொடுத்திருந்தாரு.
இது இல்ல, நேத்து பிரஸ் மீட்டை வச்சு கொடுத்தாங்க. அதுல வந்து பல்வேறு பல்வேறு விதமான கோரிக்கைகளை நேத்து.
ஓகேங்க சார், நான் இப்பதான் வந்தேன். இப்ப ஜஸ்ட் நான் இப்ப இங்க வந்த டைமிங் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்தேன். இனிமேதான் இருக்க போறேன்.
நாம நிறைய கோரிக்கை எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம்.
நிச்சயமாக. அதாவது பேப்பர்ல வாங்கி வச்சுட்டு போறது கிடையாது, மக்கள் குரலாக பிரதிபலிக்கின்ற இடமாக நான் இருப்பேன்.
நன்றி மேடம்.